வலைக்கும் சலாம்.
வாங்க உள்ள உள்ள.
உங்க அப்துல் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜி, நம்ம கடை பேர் என்ன ஜி?
அனிஷா புர்காஸ்.
எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க கடை?
ஒரு 12 வருஷமாக வச்சுருக்கோம்.
அல்ஹம்துலில்லா.
தேனியில் ஒரு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து புதுப்பள்ளிவாசல் பக்கத்தில் வச்சுருந்தோம்.
சரிங்க.
அது மக்களுக்கு வந்து கொஞ்சம் நேம வந்து கடையை தேடி இது குறிப்பிட்ட இடத்த தேடி வரணுன்றதுக்காக வேண்டி பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸில் கடை வச்சோம்னா தேனியில் அந்த பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸில் கடைன்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து சொன்னோம்னா ஈஸியாக இருக்கும் வர்றது.
ம். ஆ சரிங்க.
அதனால் நாங்கள் இந்த பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸில் அன்னாடு கழிவில் பர்மனெண்ட்டாக இங்கே தான் பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸ் தான் நம்ம கடைன்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணி இங்கேயே வச்சுருக்கோம் இன்ஷால்லா.
ம் சரிங்க.
கிட்டத்தட்ட ஒரு இந்த இடத்துக்கு வந்து ஒரு 7 வருஷம் ஆச்சுங்க. இந்த காம்ப்ளெக்ஸுக்கு வந்து நாங்கள் ஒரு 7 வருஷம் ஆச்சு.
ம்
பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து புர்கா, சால், மக்கானா இது மாதிரி எங்களுக்கு வந்து ஜவுளி பிஸ்னஸ் கிடையாதுங்க. எங்கள் நோக்கம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ரேட்டில் மக்களுக்கு வந்து தரமான பொருட்களை கொடுக்குன்றது தான் எங்களுடைய நோக்கம். புர்காவாக இருக்கட்டும், சாலாக இருக்கட்டும், மக்கனாவாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் கம்மியான ரேட்டில் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இது இந்த அமல்களின் சிறப்புகள், இந்த மக்கள் எதை எதை இது வெளியே போய் அலைஞ்சு போய் வாங்கணுமோ, இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு முன்னாடிலாம் எதுவுமே வாங்கணும்னா இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் உள்ள ஊர்களில் இதெல்லாம் கிடைக்கும். அங்கே தான் போய் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த மக்களுடைய சிரமத்துக்காக வேண்டி தான் இந்த கடை நம்ம ஆரம்பித்தோம். வியாபார நோக்கம் இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு பல பிஸ்னஸ் இருக்குது.
சரிங்க.
அல்லாவுடைய கிருபையில் எங்களுக்கு நல்லா பறக்கத்தை நல்லா கொடுத்துருக்கேன்.
ம்.
எங்களுக்கு எங்கள் மனைவி தான் இந்த இருக்காங்க பாருங்க, இவங்க மரியம் சித்திக்கா, இவங்க தான் வந்து இந்த கடையுடைய இந்த கடையில் அவங்க தான் இருப்பாங்க எப்பயுமே.
அல்ஹம்துலில்லா. ம். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம்.
நான் இருக்க மாட்டேன், இவங்க இங்கே தான் இருப்பாங்க.
ம். அல்ஹம்துலில்லா.
இவங்க பார்த்தீங்கன்னா இந்த
இப்போ நீங்கள் நம்ம கடையில் எப்படி ஜி, ரீட்டெயிலாக இருக்குமா இல்லை ஹோல்சேலாக எந்த மாதிரி ஜி?
நம்ம கடையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாங்கள் ரீட்டெயில் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
ஹோல்சேலுக்கும் எங்கள்கிட்ட வந்து வாங்குவாங்க, வாங்கி விற்றுருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து 7-8 வருஷமாக ஹோல்சேலுக்கும் எங்கள்கிட்ட வாங்கிட்டு வந்து விற்றுருந்தாங்க. ரீட்டெயில் தான் நாங்கள் வந்து பெரும்பாலும் பண்ணுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல்னு சொல்லி தனியாக, ஏன்னா இப்போ வந்து காலங்கள் வளர்ந்துருச்சு. இப்போ தெரு தெருக்கு ஒவ்வொரு ஊர்கள்லையும் பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்து ஊர், பெரியகுளம், சின்னமனூர், கம்பம், போடி, குமுளி, இப்படி தெருக்களில் பக்க அந்தந்த ஏரியாவில் வந்து மகளால் பெண்கள் வாங்கி 10 சால் 20 சால் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் ஆகி போச்சு பார்த்தீங்களா? ஆன்லைன்லேயே ஷாப்பிங் பண்ணி விற்கிறேன். அப்போ நம்ம பார்த்தோம், நம்ம கிட்டத்தட்ட 12 வருஷமாக அந்த தொழிலை பார்த்து அந்த வியாபாரிகளுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கும் பிரயோஜனமாகிற மாதிரி என்ன ஐடியான்னு யோசிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துலையும் நாங்கள் போய் கொள்முதல் பண்ணி இந்த சரக்குகளை ஹோல்சேலுக்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
இந்த சால்கள் பார்த்தீங்கன்னா இதில் நிறையா கலர் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள். இது ஒரு இதில் எல்லோ, ப்ளூ, இந்த மாதிரி ஆரஞ்சு, ஒயிட்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஒயிட்லேயே வந்து நிறையா ஷேடுகள், நிறையா கலர் டிசைனு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பிங்க்கு, இது மாதிரி கலர், இது இந்த சால்கள் அவைலபிள், எல்லா கலர் அவைலபிளுங்க.
எல்லா கலரும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குங்க.
இதெல்லாம் எப்படின்னா ஹோல்சேலுக்கு அப்படின்னா குறைஞ்சது 10 சால் எடுக்கணுங்க.
ம். 10.
10 சால் எடுக்கணும் ஹோல்சேலுக்கு. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 52 ரூபா தாங்க இதோட விலை.
ம். என்ன ஜி சொல்கிறீங்க?
ஹோல்சேலுக்கு 52 ரூபா தாங்க.
நிஜமா 52 ரூபா தானா?
ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து அதே சொல்கிறேன்ல, ஆன்லைனு இன்னைக்கு நிறைய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்குறது.
அல்ஹம்துலில்லா. ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளேயே பல இடங்கள்ல இது இந்த ஊரில் தான் கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லி 10 சால் 20 சாலை வாங்கிட்டு வந்து கம்மியாக விற்கிறாங்க.
ம்.
இந்த தேனியில் நான் சொல்கிறேன் இன்ஷால்லா, தேனியில் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே போய் வாங்குங்க, இந்த தேனியில் எங்கிட்ட கிடைக்கிற ரேட்டுக்கு கிடைக்காது. ஏன் அப்படின்னா நாங்கள் ஹோல்சேலுக்கு பண்ணணும், சிறு சிறு வியாபாரிகளை ஊக்கப்படுத்தணுன்றதுக்காண்டி தான் நாங்கள் சாலை உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல போய் இதை வாங்கிட்டு வரோம்.
ம்.
இதனுடைய சால் இருந்தீங்க 52 ரூபான்னு சொல்லி சொல்கிறோமே, சிறுசாக இருக்கும்னு நினைக்க வேணாம்.
அல்ஹம்துலில்லா. சரிங்க.
இதோட சைஸை பாருங்கள், இந்த பாருங்க, இந்த சாலை பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் 2 மீட்டருக்கு குறையாமல் இருக்கும்.
ஆ. ஆ.
2 மீட்டருக்கு குறையாது. சால் பார்த்தீங்கன்னா 2 மீட்டருக்கு கூட தான் இருக்கும், 2.25 மீட்டர் இருக்கும். நல்ல காட்டன் சாலு, வெறும் 52 ரூபா, மண் காட்டனு. இந்த பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து இந்த ஓவர்லாக் மாதிரி போட்டிருப்பாங்க.
ஆ.
நல்லா இருக்கும் சால் பார்க்குறது. நீங்கள் வந்து ஆமாம், கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10 கலருன்றது நாங்கள் கொடுக்குற கலர் தாங்க.
கலர் எதுனாலும் கலந்து எடுத்துக்கலாமா? ம்.
ஹோல்சேலில் பார்த்தீங்கன்னா கலர் பிரித்து எடுக்க முடியாது. எங்களுக்கு பண்டல் நின்று போயிடும்.
சரிங்க. ம்.
பண்டலுக்கு வந்து பீஸ் ரெண்டு ரெண்டு பீஸ் இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் வந்து தேங்கி போயிடும். நாங்கள் வந்து ஹோல்சேலுக்குன்ற போது பிரித்து கொடுக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
அதே மாதிரி நீங்கள் ஹோல்சேலுக்குன்னா 10 பேர் வியாபாரத்துக்கு தான் அந்த ரேட்டு கொடுப்பேன்ட்டு இல்லைங்க. இந்த 52 ரூபான்றதுக்கு ஒரு ஜமாத்தா இருக்காங்க, ஒரு மதரசா, ஒரு ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி 10 10 பெண்கள் மொத்தமாக வாங்கி போட்டுக்கிறதுக்குனால நம்மகிட்ட வாங்கிக்கலாம். எதுவுமே அவங்களுக்கு அந்த ஹோல்சேல் ரேட்லேயே தான் கொடுப்போம். 52 ரூபா ரேட்டில் தான் கொடுப்போம். சில்லறைக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சில்லறைன்ற ரேட்டு தனிங்க. ஏன்னா சில்லறை வியாபாரிகள் அவங்க வாங்கி அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்க மாதிரி நாங்கள் சில்லறைக்கு விற்போம். நாங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு தான் சில்லறைக்கு, அவங்க விற்கிற ரேட்டுக்கு தான் நாங்கள் கொடுப்போம் சில்லறைக்கு.
அல்ஹம்துலில்லா. சரிங்க.
சில்லறைக்குன்னு உள்ள ரேட்டு தனி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹோல்சேலுக்கு தான் அந்த ரேட்டு நான் சொல்கிறது ஃபுல்லாக ஹோல்சேல்.
ம்.
இந்த மல்டி கலரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் நிறையா இருக்குங்க, நிறையா இருக்குது. நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கிளுக்கு நீங்கள் செலக்ட் பண்ணுற கலர் எடுத்துக்கலாம். நீங்கள் ஹோல்சேலுக்குன்ற போது அவங்க கொடுக்குற கலர் தான். 10 பீஸாக நாங்கள் கொடுக்குற கலர் தான். ஹோல்சேல்னு இல்லை, வியாபாரத்துக்குனாலும் சரி, இல்லை 10 10 பீஸாக உள்ள பெண்கள் மொத்தமாக கல்யாண ஃபங்க்ஷனு
இப்போ நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாரும் ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் வருது ஜி. அப்போ எல்லாரும் செட்டாக எடுக்கணும்னா நீங்கள் 10 பீஸ்னால் ஹோல்சேல் தருவீங்களா?
10 பீஸ் ஹோல்சேல் ரேட்டே வாங்கிக்கலாம்.
சரிங்க.
வியாபாரிக்கு தான் நாங்கள் இல்லை, வியாபாரிக்கு தான் 10 பீஸ் எடுத்தால் அவங்களும் ஒரு வியாபாரி. ஒரே வீட்டில் உள்ளவங்க மொத்தமாக சேர்ந்து எடுக்கலாம், ஒரே தெருவில் உள்ளவங்க மொத்தமாக சேர்ந்து எடுக்கலாம். இல்லை ஒரே இதில் பார்த்தீங்கன்னா ஒரே கல்யாணம், ஒரு ஜமாத் ஃபங்க்ஷனு, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அந்த இதுவும் வந்து இது பாருங்கள், இதுலேயும் நிறையா கலர் இருக்குங்க.
இது ஒயிட் சார்.
கலர் அதாவது ஒயிட்லேயே வந்து கலர் ஷேடுங்க. இந்த பார்த்தீங்களா, இதில் வந்து ஒயிட் அண்ட் பிளாக் இதை நான் காமிச்சேன்.
ம் ம்
ஃபுல் ஒயிட் அண்ட் பிளாக் மட்டும்தான் இது. இதில் வந்து ஒயிட் கலர் ஷேடு பார்த்தீங்கன்னா இது ஒரு கலரு, இது ஒரு கலரு, இந்த மாதிரி கலர் ஷேடு வரும். ஒயிட்டில் கலர் ஷேடு வரும். இந்த மாதிரி இருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்துக்கலாம்.
ம்.
எல்லா சாலுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள்,
இதுவும் நம்மளுக்கு அதே அளவு தானா?
எல்லாமே அதே தான். அதாவது வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து 62 ரூபா தாங்க. அந்த 52க்கு அப்புறம் வந்து இந்த சாலுக்கு ஃபுல்லாக 62 தான். பாருங்கள், நல்ல பெரிய சாலாகவே இருக்கும், நல்ல மாடலாக இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ்.
துணி சாஃப்டாக இருக்கும். துணி பார்த்தீங்கன்னா பாருங்க.
என்ன ஜி இவ்வளோ சாஃப்டாக இருக்குது?
ஆமாங்க, அதாவது உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து நம்ம குவாலிட்டியாகவும் கொடுக்கணும், அதே மாதிரி வந்து அந்த சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கணும். நம்முடைய நோக்கம் அதுதான். இந்த உற்பத்தியாளர்களுக்கு செய்யக்கூடிய இடங்களில் போய் நம்ம பார்த்து நேரடியாக செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வரோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காட்டுறது எல்லாமே காட்டன் தான். காட்டனில் ஒவ்வொன்றும் 52க்கு ஒரு ரேட்டு காமிச்சேன், அடுத்து 62க்கு ஒன்று காமிச்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா 75 ரூபாய்க்கு உள்ளது நான் காட்டுறேன். 75 ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் காட்டன் தான். இதில் பார்த்தீங்கன்னா இது full black and white, black and white, பிளாக்ல அந்த ஒயிட் ஃப்ளவரு இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கலரு, இது பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் டயாங்கி மாடல். இப்போ இது 75 ரூபா சொல்கிறோமே, 75 ரூபா. இதுவும் ஹோல்சேல் ரேட் தான். ஹோல்சேல் 10 பீஸாக எடுத்தால் தான் அந்த ரேட். 10 பீஸாக வாங்குறதுக்கு தான் அந்த ரேட்டு 75 ரூபா தான்.
சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மல்டி டயாங்கிள் மாடல் மல்டி கலர் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், நல்ல பெரிய சாலாக இருக்கும். நல்ல பெரிய சாலு, உங்களுக்கு 2.5 மீட்ரு வரும். 2.5 மீட்ரு வரும்.
மாஷா அல்லாஹ்.
அகலம் பாருங்க. அதே மாதிரி வந்து இது இந்த சாலுடைய ஸ்மூத்து பாருங்க. சாலை பாருங்க, ஸ்மூத்தாக இருக்கும். சால் ஸ்மூத்தாக இருக்கும்.
ம் அல்ஹம்துலில்லாஹ்.
இது பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை வெறும் 75 ருபீஸ் தாங்க. 75 ரூபாய்க்கு நாங்கள் இந்த சாலை 10 சாலை எடுத்தால் கொடுக்குறோம். சரி, ஒவ்வொன்றுமே சொல்கிறேங்க, சில்லறைக்கு தனி ரேட்டு. அதனுடைய விலையை நீங்கள் நேராக கடையில் கேட்டுக்கலாம். ஆனால் எங்கிட்ட வாங்குற வியாபாரிங்க விற்கிற ரேட்டு எங்கிட்ட சில்லறைக்கு அந்த ரேட்டு தான் கிடைக்கும்.
அவங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இதில் கலர் பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது இந்த காட்டனில் பார்த்தீங்கன்னா இந்த கலரை பாருங்கள். துணி ஒவ்வொன்றுமே நல்லா அமைப்பு, நல்லா லுக்காக இருக்குங்க. இதில் பாருங்கள், இந்த கலர்லேயே பாருங்கள். இந்த கலர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் சைடு, இந்த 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 ப்ளூ, இந்த ரெட்டு, இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள். அதே மாதிரி தான் உங்களுக்கு நல்ல நல்ல இதாங்க. 2.5 மீட்ரு நல்ல அகலம் இருக்கும், நல்ல உங்களுக்கு நல்ல அகலம் இருக்கும், நல்ல லென்த்து இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் 75 ருபீஸ் தான். 75 ருபீஸுக்கு நீங்கள் பாருங்கள், நீங்கள் எங்கேனாலும் தமிழ்நாட்டில் போய் கேளுங்க. ஏன்னா நாங்கள் வந்து இது வந்து உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல போய் நாங்கள் என்ன பண்ணுறோம், அங்கே நூல், அந்த நூற்பாலையிலே போய் வாங்கிட்டு வர்றோம்.
கிளாத்துமே நல்லா இருக்கு ஜி.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்குங்க.
வெயில் காலத்தில் போடுறதுக்குமே நல்ல காட்டன் நல்லா இருக்குது.
நல்ல காட்டனு, நல்ல காட்டனு. உங்களுக்கு வந்து 75 ருபீஸுக்கு நம்ம கடையில் வாங்கிக்கலாம். எங்களுக்குமே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமோ, ஒரு சால் எடுத்தோம்னா ரொம்ப கூட இருக்குமோ அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேணாம். எங்கள்கிட்ட வந்து சிங்கிளாக நீங்கள் ஒன்று வாங்குறீங்க அப்படின்னா எங்கிட்ட வாங்குற வியாபாரியே 25 ரூபா உங்களுக்கு 20 ரூபா வச்சு விற்பாங்க. அந்த ரேட்டை தான் நாங்கள் சேர்த்து உங்கள்கிட்ட வாங்குவோம். ஏன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த சேல்ஸில் தான் நாங்கள் வந்து வேறு ஜவுளி சேல்ஸில் எங்களுக்கு இது மட்டும்தான்.
சரி.
ரயான் காட்டன், ரயான் காட்டன், ரயான் காட்டனில் இது வந்து தொழுகைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தொழுகை சால் மாதிரி பியூர் காட்டனு, எல்லாமே பியூர் காட்டன் தான். இது ரயான் காட்டனு. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது 5 5 ஹோல்சேலுக்கு 5 5 பீஸுங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து இப்போ 10 10 பீஸ் சொன்னேன். 50, 52, 62, அடுத்து 75, இதெல்லாம் 10 10 பீஸாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா 5 5 பீஸ் ஹோல்சேலுக்கு எடுத்து 5 5 பீஸ் இருக்கலாம். இப்போ இந்த சால் பார்த்தீங்கன்னா ரயான் காட்டனும் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. இதோடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 95 ரூபா தாங்க. 95 ரூபாங்க. இந்த சாலை பாருங்கள், இந்த ரயான் காட்டனு இந்த இதனுடைய சாலை பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். சால் வந்து வலு வலு வலுன்னு நல்லா ஃபினிஷிங்காக சாஃப்டாக இருக்கும். இந்த சால் லென்த்தை பாருங்கள், சாலுடைய லென்த்தை பாருங்கள், டிசைனை பாருங்கள், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வெறும் 95 ரூபா தாங்க. 5 சால் எடுத்துக்கலாம், ஹோல்சேலுக்கு 5 சால் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த தொழுகை காட்டன் சாலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனு, தொழுகையில் பியூர் காட்டன் சாலு. இதில் அந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது. இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு, பிளாக் and ஒயிட்லேயே இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது, பெரிய ஃப்ளவர் போட்டது. இது பார்த்தீங்கன்னா கலர் இருக்குது, கலர் இருக்குது. ஆனால் நல்லா நல்ல லென்த்தாக இருக்குங்க. இந்த சால் பார்த்தீங்கன்னா லென்த்து பாருங்கள், இருக்கிறதுலே நல்ல பெரிய சாலுங்க. இந்த சால் நல்ல லென்த்தாக இருக்கும்.
ஒரு நல்ல பெரிய சால், நல்லா சைடில் ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டிருக்கோம். Pure cotton. இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா வெறும் 105 ரூபா தாங்க. அஞ்சு அஞ்சு சாலாக வாங்கணும், அஞ்சு அஞ்சு சாலாக ஹோல்சேலுக்கு வாங்கணும். 105 ரூபா தான் இதோட விலை. கலர் இருக்குது, பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது. நல்ல லென்த்து நல்லா இருக்கும், அகலமாகவும் இருக்கும். தொழுகைக்கு போகிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரயான் காட்டனுங்க. ரயான் காட்டனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாலு நல்லா ஸ்டோனு, அழகாக சைடில் ஸ்டோனு, ஃபுல் ஸ்டோன் வச்சுருப்பாங்க. இதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குங்க. கலர் நல்லா இருக்கும், பார்க்க லுக்காக இருக்கும். இந்த கலரை பாருங்கள், இதனுடைய கலர்களை நிறைய கலர் இருக்குது, நல்ல கலராக இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்தந்த கலரில் நம்மகிட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒர்க் ஸ்டோன் வச்சுருப்பாங்க. இந்த சால் ஒன்று உடச்சி காட்டுறேன், காமிக்கிறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல அகலமாக இருக்குங்க. மேலே ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கும், உள்ளே இந்த மாதிரி ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. சாலும் நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க, அகலமான சாலு. சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் போட்டிருப்பாங்க. விலையை பார்த்தீங்கன்னா வெறும் 125 ரூபா தாங்க அதோட விலை. 5 சாலாக எடுக்கணும் ஹோல்சேலுக்கு. நல்ல ஒர்க் ஸ்டோன் வச்சுருக்குது, நல்ல கலர் இருக்குது, பார்க்க நல்லா லுக்காக இருக்கும், அகலமாக இருக்கும், பெரிய சாலாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம காட்டன் சாலாக பார்த்துருந்தோம்ல, இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபேன்சி சால். ஃபேன்சி சாலில் இந்த பார்த்தீங்கன்னா கலர் பாருங்கள், கலரு நிறையா இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிஃபானில் வந்து கில்ட் ஒர்க், சிஃபானில் கில்ட் ஒர்க் சாலு. நல்லா காலேஜ் பிள்ளைங்க இதுக்கு இவங்களுக்குலாம் வந்து நல்லா எடுப்பாக லுக்காக இருக்கும்.
இது நம்ம எத்தனை எடுக்கணும் ஜி ஹோல்சேலுக்கு?
இந்த மாதிரி வந்து இது வந்து உங்களுக்கு ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா 6 பீஸ் எடுக்கணும், 6 பீஸ் எடுக்கணும். இதோடைய ரேட்டு வந்து 105 ரூபாங்க. இதோடைய ரேட்டு 105 ரூபா இதோட ரேட்டு. நீங்கள் ஹோல்சேலுக்கு வந்து 6 சால் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுவும் வந்து பென்சி சால் தாங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற பார்பிக் சால் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. இந்த சாலு நல்லா இருக்கும். காலேஜ் பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து இப்போ விரும்பி வாங்குறாங்க. இதனுடைய இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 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 சைனிங்கில் இந்த கில்டு ஒர்க்கு தாங்க. பாருங்கள், கலரை பாருங்கள். இந்த கலரை பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு சைனிங்காக இருக்கும், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஹோல்சேலுக்கு வந்து 112 ரூபாங்க. இது வந்து 6 சாலாக எடுக்கணும், 6 சாலாக எடுக்கணும், 112 ரூபா. நம்ம அடுத்து பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இந்த சால் வந்து இது வந்து காஜி கத்திரின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர் நிறையா இருக்குது, கலர் நிறையா அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாலு பார்க்குறதுக்கு நம்ம இது வந்து காஜி கத்திரி, இது வந்து கில்டர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபங்க்ஷனுக்கும் போடுறதுக்கு நல்லா லுக்காக இருக்குங்க.
இது ஹோல்சேலுக்கு என்ன ரேட்டு வருது ஜி?
இது ஹோல்சேலுக்கு வந்து இதுவும் வந்து இப்போ 6 சாலை தான் எடுக்கணும் ஹோல்சேலுக்கு எடுத்தால். இது 117 ரூபாங்க இதோட விலை. சில்லறைக்கு நான் சொல்லவே இல்லைங்க. சில்லறைக்கு வந்து 20 ரூபா 30 ரூபா வித்தியாசத்தில் நாங்கள் விற்போம், அவ்வளோதான். ஆனால் இது வந்து ஹோல்சேல் ரேட்டு மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாமே நம்ம வீடியோவில் பார்க்குற எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான். வியாபாரிகளுக்கு மொத்தமாக ஒரே வீட்டில் இருக்கவங்க வாங்கிக்கிறதுக்கு 10 10 சாலை, 5 5 சாலை, 6 6 சாலை நாங்கள் சொல்லக்கூடிய ரேட்டில் சொல்லக்கூடிய பீஸை அந்த கணக்கில் எடுத்துக்குவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் வந்து காட்சி கத்திரிக்காய்ங்க. காட்சி கத்திரிலையும் இது பார்த்தீங்கன்னா இதனுடைய இது வந்து ஒர்க்கெல்லாம் அதே மாதிரி இருக்குங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜரி கில்ட் ஒர்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ளவரில் பண்ணியிருப்பாங்க. கில்ட் ஒர்க்கு ஃப்ளவரில் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் க்ளோஸ்அப்பில் அப்படியே பாருங்கள், எங்கள் க்ளோஸ்அப்பில் வாங்க. கில்ட் ஒர்க்கு அந்த ஃப்ளவரில் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் கலர் நிறையா இருக்குங்க. நிறைய கலர் அவைலபிள். இது வந்து ஹோல்சேலுக்கு வந்து 122 ரூபாங்க இதோட விலை. இதில் பார்த்து ரொம்ப லுக்காக இருக்குங்க இந்த சாலெல்லாம் போட்டிங்கன்னா.
நம்ம கலர்ஸ் பார்த்தாலே அட்ராக்டிவாக இருக்கே ஜி.
ஆமாங்க, இதில் அப்படிதான்.
அப்படியே இப்பயே எல்லாத்தையும் அள்ளிட்டு போகலான்ற மாதிரி இருக்குது கலர்ஸ்.
அதாவது உங்களுக்கு நம்ம என்ன கலரை நாங்கள் வந்து நேரடியாக பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம வந்து இப்போ உற்பத்தி செய்யக்கூடிய இடத்துல நேராக போய் கலர்கள்லாம் வந்து நம்ம ஏரியாவில் நம்ம மக்கள் எப்படி வாங்குவாங்க, அவங்களுக்கு எப்படி பிடிக்கும். பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் இருக்காங்களே, இந்த அவங்க தான் இந்த கடையில் இருக்கக்கூடியவங்க. இங்கே வாங்க, இவங்க தான் எங்கள் கடையில் இருப்பாங்க. இவங்க தான் வந்து செலக்டர். இவங்களுக்கு தெரியும் 12 வருஷமாக வியாபாரம் பார்க்குறதுல மக்கள் எப்படி விரும்புகிறாங்க, காலேஜ் பிள்ளை எப்படி விரும்புது, நம்மளுடைய பெண்கள் எப்படி விரும்புகிறாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாலையும் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கும். இது நீங்கள் வியாபாரம் பார்க்குறவங்க கொண்டு போய் அழகாக வைக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய கடையில் இருக்க சரக்குகளை நிறைய காட்டணும்னு ஆசைங்க. நம்ம பார்த்து நிறையா இருக்குது. நமக்கு கடையில் வைக்க முடியாததுனால நம்ம வீட்டில் வர வச்சுருக்கோம் சரக்கு. நம்ம கடையில் இருக்கிறதுக்காக வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கனால உங்களுக்கு எல்லாமே ஒரே வீடியோவில் போட முடியாது. நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து புர்கா வீடியோ இருக்குது. ஒவ்வொரு வீடியோவாக நாங்கள் வந்து இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறோம். நீங்கள் வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்கு அடுத்து லைக் பண்ணாதான் அடுத்தடுத்து நாங்கள் வந்து வீடியோ யூடியூப்பில் எங்களுக்கு எல்லா இதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு இதுவும் விதவிதமாக அப்டேட் பண்ணுவோம். இப்போ நான் வந்து சுருக்கமாக நம்ம சிம்பிளாக வந்து ஒரு விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த பார்த்தீங்கன்னா மணப்பெண்ணுக்கு வந்து குரானை வச்சு குரான் பெட்டி கொடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் இருக்குங்க. குரானில் எல்லா விதமான குரானும் எங்கள் கடையில் கிடைக்கும். எல்லாரும் எழுதின கிதாப் குரானும் கிடைக்கும். ஒன்லி வந்து இந்த பேப்பர் தாங்க நமக்கு இந்த பிளாஸ்டிக் பேப்பர் தான் கொடுத்துருக்கோம். கிழியக்கூடிய பேப்பர் எஸ்எல் குரான்லேருந்து இந்த குரான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேப்பர் தான். ஏன்னா கிழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காண்டி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த எஸ்எல் குரான் இந்த குரான்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த எஸ்எல் குரான்லாம் இந்த குரான்லாம் பார்த்தீங்கன்னா என்ன விலைக்கு வாங்குறோமோ அந்த விலைக்கு அப்படியே கொடுப்போம். இதெல்லாம் பிளாஸ்டிக் பேப்பருங்க, கிளியாது. அந்த மாதிரி பேப்பரை தான் நம்ம வைப்போம். ஏன்னா ஓதக்கூடிய பிள்ளைங்க மூலமாக எங்களுக்கு நன்மை கிடைக்கின்றக்காண்டி இந்த ஒன்று மட்டும் லாப நோக்கத்தோடு இல்லாமல் இதுவும் குரானும் நாங்கள் வாங்கக்கூடிய விலைக்கு அப்படியே நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஷால்லா இந்த குரான் பார்த்தீங்கன்னா குரான் எல்லாமே பிளாஸ்டிக் பேப்பர் தான் எல்லாமே.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதே மாதிரி பெண்களுக்கு தொழுகைக்கு உண்டான அந்த பெண்களுக்கு உண்டான தொப்பி, கலர் கலர் தொப்பி, பிளாக் தொப்பி அது நம்மகிட்ட இருக்குங்க. நோஸ் பீஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மக்கனா இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரலையும் எல்லா சைஸ்லையும் மக்கனா கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம புர்காவிலையும் பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரலையும் எல்லா சைஸ் புர்கா, உயரமான புர்கா, அகலமான புர்கா, லென்த்தான புர்கா, அவங்கவுங்களுடைய உயரத்துக்கு தகுந்த மாதிரி அகலத்துக்கு தகுந்த மாதிரி எல்லா சைஸ்லையும் நாங்கள் புர்கா வச்சுருக்கோம். அது அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன் இன்ஷால்லா. அதே மாதிரி செண்டு, அத்தரு, மஜ்ஜுமா, இந்த மாதிரியான வந்து சுர்மா நம்ம வந்து நம்ம வச்சுருக்கோங்க. இன்ஷால்லா அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலில் நம்ம போடுவோங்க. அடுத்து நீங்கள் வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் நிறைய விஷயம் நம்ம கடையில் வந்து ஒவ்வொன்றா நாங்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இன்ஷால்லா.
இன்ஷா அல்லாஹ். ஜி, அப்படியே நம்ம கடை அட்ரஸை தெளிவாக சொல்லிட்டிங்கன்னா மக்கள் வர.
நம்ம கடை அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தேனி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கணுங்க. தேனி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நேராக வந்தீங்கன்னா அந்த பெரிய பள்ளிவாசல்னு சொல்லி இருக்கும். தேனி பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே பெரிய பள்ளிவாசல். இந்த பெரிய பள்ளிவாசலில் ஒரு 25 கடை வரிசையாக இருக்குங்க. இந்த கடையில் கடைசி கடை எங்கள் கடை, சிட்டி செப்பல்னு சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே தெரியும் தேனியில். அந்த கடைக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த பள்ளிவாசல் கடையில் கடைசி கடைங்க அனிஷா புர்காஸ் கடை. நீங்கள் 12 வருஷமாக இருக்கிறோம். நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. பள்ளிவாசல் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்குங்க, தேனி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்குங்க. பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஜஸ்ட் வாக்கிங் கொஞ்சம் தூரம் தான் நீங்கள் வந்துடுங்க இன்ஷா அல்லாஹ். பெரிய பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல் காம்ப்ளெக்ஸில் கடைசி கடை. அஸ்ஸலாமு அலைக்கும்.